கண்ணன் எத்தனை கண்ணனடி, கண்ணன் எத்தனை கண்ணனடி. அந்த அர்ஜுனன் தெளிந்திட கீதை சொன்ன கண்ணன் எத்தனை கண்ணனடி. இறை நம்பிக்கை உள்ள சிலரோ என்றும் வேதங்களை அலட்சியம் செய்ய சாத்வீகம் ராஜசீகம் தாமசிகம் என நம்பிக்கை உண்டு, நம்பிக்கை உண்டு. சாத்வீக ராஜசீகம் தாமசிகம் என கண்ணன் எத்தனை கண்ணனடி. அந்த அர்ஜுனன் தெளிந்திட கீதை சொன்ன கண்ணன் எத்தனை கண்ணனடி. சாத்வீகன் என்றும் கடவுளை மட்டும், ராஜசீகன் என்றும் தேவரை மட்டும், தாமசீகன் என்றும் ஆவியை மட்டும் வழிபட்டு என்றும் வாழ்ந்திடுவர் கண்ணன் எத்தனை கண்ணனடி. அந்த அர்ஜுனன் தெளிந்திட கீதை சொன்ன கண்ணன் எத்தனை கண்ணனடி. உடலை உருக்கி வருத்தி கொண்டு என்னையும் வருத்தி வாழ்ந்தே வந்து வேதங்களின் படி பிரதி உபகாரம் இல்லாமல் வாழ்வது தானே வாழ்க்கை. கண்ணன் எத்தனை கண்ணனடி. அந்த அர்ஜுனன் தெளிந்திட கீதை சொன்ன கண்ணன் எத்தனை கண்ணனடி. ஓம் தத் சத்யன்பதே பிரம்ம வாக்கியமாகிடுமாம். ஓம் தத் சத்யன்பதே பிரம்ம வாக்கியமாகிடுமாம். ஓம் எனும் மந்திரத்தால் நல் காரிய தொடக்கமாம். ஓம் எனும் மந்திரத்தால் நல் காரிய தொடக்கமாம். தத்தென்றால் இறைவன் சத்தென்றால் மங்களம். கண்ணா உந்தன் கீதையே எந்தன் வாழ்வின் பாதையே. கண்ணா உந்தன் கீதையே எந்தன் வாழ்வின் பாதையே. கண்ணா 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 கண் கண்ணா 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 கண்ணா. கண்ணன் எத்தனை கண்ணனடி.